நான் எல்லாம் தலைக்கு பூ வச்சு ஒரு 4 வருஷம் ஆகுதுங்க. இருந்தாலும் ரோஜா பூச்செடியில் பூக்களை பார்த்தோன்னே வச்சுக்க ஆசை வச்சாச்சு. இன்றைக்கும் ஷாப்பிங் விலாக் தாங்க பார்க்க போகிறீங்க. என்னம்மா அடிக்கடி ஷாப்பிங் இல்லை, என்ன டப்பா வாங்க தாங்க ஷாப்பிங். சேலமில் இருக்க மங்களன் மங்கள் போயிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு இந்த ரோஜா பூச்செடி வைக்கிற பாட் 49 ருபீஸ்க்கு வாங்கிட்டு வந்தேன். வாடகை வீட்டில் செவுத்துல ஆணி அடிக்கக்கூடாது, ஸ்டிக்கர் டைப் ஹூக்ஸ் வாங்கினேன். பீஸ் வந்து 4 ரூபாயிலேருந்து 7 ரூபாய் வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ அந்த மாடல் வாங்கிக்கலாம். அப்புறம் சால்ட் அண்ட் பெப்பர் போட அந்த க்யூட்டான டப்பாஸ், இதோட ரேட் வந்து 27 ருபீஸ், ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணுற இந்த டப்பா கிளாஸில் 157 ரேட், குவாலிட்டி நல்லா இருந்துச்சு ஹேண்டிலோட. அப்புறம் டீ கிளாஸ் ப்ரொஃபஷனலாக டீ வச்சு ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு 11 ருபீஸ் இந்த டம்ளரோட ரேட்டு. அப்புறம் இதுவும் ஆயில் ஊற்றி வைக்கிற டப்பா தான், ஹாஃப் லிட்டர் பிடிக்கும். இதோட ரேட் 148ங்க. ஸோ இதுவும் ஹேண்ட்லோடு இருக்கும். ஹேண்ட்லோடு நீங்கள் ஆயில் டப்பா வாங்குறீங்க அப்படின்னா க்ரிப்பாக இருக்கும், வழுக்காது. இந்த மாதிரி சாச்சா தானே ஓப்பன் ஆகுறது ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. லப்பர் புஷோடு இருக்க பாட்டிலாம் சீக்கிரம் வீணாக போயிடும். பட் இது குவாலிட்டியாக இருந்துச்சு. ஆன்லைனோட ஆஃப்லைனில் ரேட் கம்மி, நான் செக் பண்ணி தான் வாங்கினேன். உங்களுக்கு பிடிச்சா போய் வாங்கிக்கோங்க.